இந்த எஸ்.ஏ. பாட்ஷாவினுடைய அல்லுமா அமைப்பு அத்வானி அவர்கள் கோவையிலே தேர்தல் பிரச்சாரம் செய்ய வந்த பொழுது பல இடங்களில் வெடிகுண்டுகளை வைத்து அதையெல்லாம் வெடிக்க செய்து அப்பாவி மக்கள், எதுவும் தெரியாத மக்கள், வேலைக்கு சென்றவர்கள், பள்ளிக்கூடத்திற்கு சென்றவர்கள், சாலையில் நடந்து சென்றவர்கள், இப்படி 58 பொதுமக்கள் வெடித்து சிதறி ரத்தமும் சதையுமாக அந்த படுகொலை செய்யப்பட்டது. அந்த பயங்கர கோர சம்பவத்தை நிகழ்த்தி காமித்தவன் தான் இந்த பாட்ஷா. ஒரு பயங்கரவாதிக்கு இந்த நாடு எந்த மாதிரியான, அவர் மீது இந்த நாடு எந்த வகையான ஒரு அணுகுமுறையை வைத்திருக்க வேண்டும் அப்படின்றதுக்கு ஒரு வரையறை இருக்கு. நம்முடைய மரியாதைக்குரிய இந்து முன்னணியினுடைய தலைவர் ராமகோபாலன்ஜி அவர்கள் மதுரையில கொடூரமாக வெட்டப்பட்டார். வெட்டினவர் யாரு? பாட்ஷா. கொடூரமான பல கொடும் செயல்களை, பயங்கரவாத செயல்களை நிறைவேற்றிய பாட்ஷா இறந்து போகிறார் என்று சொல்லும் பொழுது அவருக்கு ஊர்வலம், மக்கள் கொந்தளித்து போய் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் எல்லாம் ஒருங்கிணைந்து, தேசியவாதிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு கருப்பு தினமாக போராட்டமாக கோவையில நேற்று நடத்தி 5000 பேர் கலந்துக்கிட்டாங்க. 5000 பேர் கைது பண்றீங்க. எதுக்காக கைது பண்றீங்க? ஒரு நாட்டில் தன்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய உரிமை ஒரு கட்சிக்கு கிடையாதா? தேசம் முழுவதும் தேசத்தை ஆட்சி செய்யக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர், அவருடைய தலைமையில் நடக்கக்கூடிய போராட்டத்திற்கு ஏன் அனுமதி மறுக்கிறீங்க? எங்கேயாவது வன்முறைகளை பாரதிய ஜனதா கட்சி கட்டவிழ்த்து விட்டிருக்கிறதா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய போராட்டங்கள்ல எங்கேயாவது காவல்துறைக்கு இடையூறுகள் ஏற்பட்டிருக்கிறதா? எந்த இடத்துல பாரதிய ஜனதா கட்சியை ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கும் அனுமதி கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடிகள் ஏற்றுவதற்கு அனுமதி கிடையாது. தலைவர் அண்ணாமலை அவர்கள் வீட்டிற்கு முன்னால் கூட கொடி ஏற்றுவதற்கு அனுமதி கிடையாது. எங்கேயாவது யாராவது கொடியேற்றினால் அவர்களை கைது செய்கிறீர்கள். யாராவது எங்கேயாவது எதை பேசினால் சில வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு அவர்களை கைது செய்கிறீர்கள். போராட்டம்னு சொன்னா காவல்துறையை வைத்து அது முரட்டுத்தனமாக, மூர்க்கத்தனமாக அவர்களை தாக்குகிறீர்கள். RS Bharathi, அவருக்கு வயது என்ன? அவர் மோடிஜி அவர்களை, பிரதமரை அவன் இவன்றார். அமித்ஷாஜி அவர்களை ஒருமையில பேசுறார். பொதுக்கூட்டத்தில் மைக்கு முன்னால நின்று ஒரு 80 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், நீண்ட நெடிய அரசியலில் இருக்கக்கூடியவராக அறியப்படுகின்ற RS Bharathi மிக கேவலமாக, மிகவும் கீழ்த்தரமாக, தான் தோன்றித்தனமாக, அருவருக்கத்தக்க வகையில வார்த்தைகளை பேசுறார் அப்படின்னு சொன்னா திமுகவினுடைய இந்த கட்சியினுடைய ஸ்டாண்டர்டு தரம் என்ன அப்படின்றத மக்கள் எடை போட்டிருக்காங்க. நேற்றைய தினம் கோவையில் ஒரு 5000 பேர் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் தேசியவாதிகள் ஒருங்கிணைந்து நடத்திய ஒரு ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைப்பு கருப்பு தினம். என்ன கருப்பு தினம்? ஏன் கருப்பு தினம்? ஒரு பயங்கரவாதி, தீவிரவாதி இல்லை, பயங்கரவாதி. தீவிரவாதிக்கும் பயங்கரவாதிக்கும் வித்தியாசம் உண்டு. பயங்கரவாதி என்றவர் தன்னுடைய செயல்பாடுகளால், தன்னுடைய பயங்கரமான தவறான திட்டங்களால், கொடுமையான திட்டங்களால், அவர்கள் செயல்படுத்திய வழிமுறைகளால் மக்களை கொன்று குவித்து அவர்களுடைய இரத்தத்தில் ஒரு பயத்தை, பீதியை, ஒரு மத வெறியை உருவாக்கக்கூடிய அதான் பயங்கரவாதம். தமிழ்நாட்டில் அதற்கு ஒரு இடமில்லாத சூழ்நிலை தான் இருந்தது. ஆனால் இந்த கோவையில் அல் உம்மா அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு, அதனுடைய தலைவர் பாட்ஷா, எஸ்ஏ பாட்ஷா. இந்த எஸ்ஏ பாட்ஷாவினுடைய அல்லுமா அமைப்பு அத்வானி அவர்கள், மரியாதைக்குரிய அத்வானி அவர்கள் கோவையிலே தேர்தல் பிரச்சாரம் செய்ய வந்த பொழுது வெடிகுண்டுகளை அங்கங்கே சொல்ல பல இடங்களில் வெடிகுண்டுகளை வைத்து அதையெல்லாம் வெடிக்க செய்து அப்பாவி மக்கள், எதுவும் தெரியாத மக்கள், வேலைக்கு சென்றவர்கள், பள்ளிக்கூடத்திற்கு சென்றவர்கள், சாலையில் நடந்து சென்றவர்கள், இப்படி 58 பொதுமக்கள் வெடித்து சிதறி இரத்தமும் சதையுமாக அந்த படுகொலை செய்யப்பட்டது. அந்த பயங்கர கோர சம்பவத்தை நிகழ்த்தி காமித்தவன் தான் இந்த பாட்ஷா. அவர் சிறையில் ரொம்ப வருஷமாக இருந்தார். சிறையிலிருந்து நிறைய பரோலில் நிறைய வந்தார். உடம்பு சரியில்லைனாங்க. அதெல்லாம் நீதிமன்றமும் அந்த பயங்கரவாதத்தை நிகழ்த்திய அவர்களுக்கும் இடையேயான சட்ட ரீதியான போராட்டங்களாக அமைந்து அந்த மனிதர் இறந்து விட்டார். அவர் இறந்து விட்டார் அப்படின்னு சொன்னால் அவருடைய ஈமக்கிரியைகளை அவருடைய குடும்பத்தினர் நடத்தணும். அவர் இறந்து போனவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை மரியாதையோடு அவர்களுடைய குடும்பத்தினர்கள் அவர்களுடைய மத சடங்குபடி அடக்கம் செய்ய வேண்டும் என்பதிலெல்லாம் அதுக்குள்ளெல்லாம் நாங்கள் போகலை. ஆனால் ஒரு பயங்கரவாதிக்கு இந்த நாடு எந்த மாதிரியான, அவர் மீது இந்த நாடு எந்த வகையான ஒரு அணுகுமுறையை வைத்திருக்க வேண்டும் அப்படின்றதுக்கு ஒரு வரையறை இருக்கு. ஒருத்தரை கொலை பண்ணிட்டான், உச்ச நீதிமன்றம் தூக்கில் போட சொல்லுது. இங்கெல்லாம் கூட ஆட்டோ சங்கர் எல்லாம் கூட, ஆட்டோ சங்கரும் பல பேரை கொலை பண்ண குற்றத்துக்காக உச்ச நீதிமன்றத்தால் எல்லாம் தண்டனை விதிக்கப்பட்டு தூக்கில் தொங்க விடப்பட்டார். அவர் தூக்கிலிடப்பட்டு அவர் இறக்கும் வரை தூக்கில் போடணும், அதுதான் நீதிமன்றத்துடைய தீர்ப்பு. அதை நிறைவேற்றினாங்க. ஒரு சில பேரை கொலை செய்த அந்த ஆட்டோ சங்கர் போன்ற குற்றவாளிகளுக்கே தூக்கு தண்டனை. அப்போ பல நூறு பேர் படுகாயம் அடையவும் 200க்கும் மேற்பட்டவங்க காயம் அடைஞ்சிட்டாங்க. நம்முடைய மரியாதைக்குரிய இந்து முன்னணியினுடைய தலைவர் ராமகோபாலன்ஜி அவர்கள் மதுரையில் கொடூரமாக வெட்டப்பட்டார். வெட்டினவர் யாரு? வெட்டினவர் யாரு? பாட்ஷா. இப்படி கொடூரமான பல கொடும் செயல்களை, பயங்கரவாத செயல்களை நிறைவேற்றிய பாட்ஷா இறந்து போகிறார் என்று சொல்லும் பொழுது அவருக்கு ஊர்வலம், அதில் அரசியல் தலைவர்கள் அப்படின்னு சில பேர், சீமான், இவங்களுக்கெல்லாம் அதாவது யார் வேணாலும் எங்கே வேணாலும் போட்டோம், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் ஒரு பயங்கரவாதத்தை நிகழ்த்தி இந்த நாட்டு மக்களை கொன்று குவித்த ஒரு மனிதனுக்கு நீங்கள் ஊர்வலம் மரியாதை அப்படின்னு எல்லாம் பண்ணீங்கன்னா இந்த நாட்டு மக்களுக்கு இது மாதிரி செயல்பாடுகள் என்ன மாதிரி விஷயங்களை உணர்த்துகின்றன என்பதையும் நாம் யோசிக்க வேண்டும். அதனால தான் பொதுமக்கள் கொந்தளித்து போய் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் எல்லாம் ஒருங்கிணைந்து, தேசியவாதிகள்லாம் ஒருங்கிணைந்து ஒரு கருப்பு தினமாக போராட்டமாக கோவையில் நேற்று நடத்தி 5000 பேர் கலந்துக்கிட்டாங்க. 5000 பேர் கைது பண்றீங்க. எதுக்காக கைது பண்றீங்க? ஒரு நாட்டில் தன்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய உரிமை ஒரு கட்சிக்கு கிடையாதா? தேசம் முழுவதும் தேசத்தை ஆட்சி செய்யக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர், அவருடைய தலைமையில் நடக்கக்கூடிய போராட்டத்திற்கு ஏன் அனுமதி மறுக்கிறீங்க? எங்கேயாவது வன்முறைகளை பாரதிய ஜனதா கட்சி கட்டவிழ்த்து விட்டிருக்கிறதா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய போராட்டங்களில் எங்கேயாவது காவல்துறைக்கு இடையூறுகள் ஏற்பட்டிருக்கிறதா? எந்த இடத்துல பாரதிய ஜனதா கட்சியை ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கும் அனுமதி கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடிகள் ஏற்றுவதற்கு அனுமதி கிடையாது. தலைவர் அண்ணாமலை அவர்கள் வீட்டிற்கு முன்னால் கூட கொடியேற்றுவதற்கு அனுமதி கிடையாது. எங்கேயாவது யாராவது கொடியேற்றினால் அவர்களை கைது செய்கிறீர்கள். யாராவது எங்கேயாவது எதை பேசினால் சில வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு அவர்களை கைது செய்கிறீர்கள். போராட்டம்னு சொன்னால் காவல்துறையை வைத்து அது முரட்டுத்தனமாக மூர்க்கத்தனமாக அவர்களை தாக்குகிறீர்கள். குண்டாங்கிட்டாக தூக்கி வண்டிக்குள்ள போடுகிறீர்கள். ஒரு இருட்டறையில் ஏதாவது எங்கெல்லாம் ஃபேன் இல்லையோ, எங்கெல்லாம் எந்த வசதியும் இல்லையோ அந்த மாதிரி ஹால்களை கண்டுபிடிச்சு அந்த ஹாலுக்குள்ளால 10-11 மணிலேருந்து இரவு 8-9 மணி வரைக்கும் அடைத்து வைக்கிறீர்கள். அவர்களுக்கு எந்த ஒரு வசதியும் கிடையாது. எந்த அடிப்படையில் பெண்களை கூட நீங்கள் 8-9 மணி வரைக்கும் அந்த ரூமுகளில் அவர்களை பிக்கப் பண்ணி அவர்களை ஒரு அடைத்து வைத்து சட்டத்திற்கு புறம்பான வழியில் நடந்து கொள்கிறீர்கள். இதையெல்லாம் பொதுமக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பொதுமக்கள் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கார்ட்டூன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கே லட்சுமணனுடைய கார்ட்டூன்லாம் பொதுஜனம் அப்படின்னு ஒரு முகம் வரும். அந்த பொதுஜனங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்கன்னு. அதே மாதிரி தான் இங்கே பொதுமக்கள் திமுகவினுடைய அராஜக செயல்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். RS Bharathi, அவருக்கு வயது என்ன? அவருடைய வயது என்ன? அவர் மோடிஜி அவர்களை, பிரதமரை அவன் இவன்றார். அமித்ஷாஜி அவர்களை ஒருமையில் பேசுகிறார். கூட்டத்தில், பொதுக்கூட்டத்தில் மைக்கு முன்னால் நின்று ஒரு 80 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், நீண்ட நெடிய அரசியலில் இருக்கக்கூடியவராக அறியப்படுகின்ற RS Bharathi மிக கேவலமாக, மிகவும் கீழ்த்தரமாக, தான் தோன்றித்தனமாக, அருவருக்கத்தக்க வகையில் வார்த்தைகளை பேசுகிறார் அப்படின்னு சொன்னால் இந்த திமுகவினுடைய, இந்த கட்சியினுடைய ஸ்டாண்டர்டு தரம் என்ன அப்படின்றத மக்கள் எடை போட்டிருக்காங்க. எல்லாவற்றிற்கும் எஜமானர்கள் மக்கள். மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை குறிவைத்து காவல்துறையை ஏவிவிட்டு இந்த அராஜக செயலில் ஈடுபடுவதற்கு என்ன காரணம்? என்ன காரணம் இருக்க முடியும்? பாரதிய ஜனதா கட்சி எங்கிருக்கிறது என்று கேட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு பூத் ஏஜென்ட்டுகள் இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டார்கள். 68,000 பூத்துகளையும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்றைக்கு பூத் ஏஜென்ட்டுகள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய 68,000 பூத்துகளையும் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. தமிழகத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கென்று தேசிய அளவில் நரேந்திர மோடிஜி அவர்கள் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி தமிழகத்தில் மரியாதைக்குரிய மிக பெரும் தலைவராக, மக்களுடைய எழுச்சி நாயகனாக, இளைஞர்களுடைய ஒரு ஆதர்ச சக்தியாக அண்ணாமலை அவர்கள் விளங்குகிறார்கள். கட்சியினுடைய மாநிலத்தினுடைய தலைவர்கள் தேசிய பொறுப்பில் எல்லாம் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலிருந்து பெரும் தலைவர்கள் அவர்களெல்லாம் வந்து இன்னைக்கு கட்சியை வழிநடத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். மாவட்ட தலைவர்கள்லாம் சிங்கங்கள் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மண்டலங்களில் கட்சி ஒவ்வொரு, நீங்களாம் ஒன்றிய செயலாளர்கள், எங்களுக்கு மண்டல தலைவர்கள், அவர்களெல்லாம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பாராளுமன்ற தேர்தலில் திமுகவா அல்லது பாரதிய ஜனதா கட்சியா என்கிற போட்டி தான் இருந்தது. 83 சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டாவது இடத்துல வந்திருக்கிறோம். 10 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதே மாதிரி வாக்கு சதவிகிதம் மிக உயரிய அளவில் 18% தாண்டி வாக்கு சதவீதம் இருக்கிறது.
கட்சிக்குன்னு சொல்லி மக்களுடைய ஆதரவு அவ்வளவு மக்கள் நேசிக்கக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனதா வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வயிற்றெரிச்சல் உங்களை எப்படியாவது இந்த கட்சி வளர்ந்து விடக்கூடாது, அரசாங்கத்தினுடைய காவல்துறையை மற்ற துறைகளை, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட், இன்னும் என்னென்ன துறைகள் இருக்கிறதோ அந்தந்த துறைகளை எல்லாம் பயன்படுத்தி இந்த கட்சியினுடைய வளர்ச்சியை தடுத்து விடலாமான்னு சொல்லி இந்த சீப்பை மறைச்சி வச்சுன்னா கல்யாணம் நின்றுடுமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி நீங்கள் பல செயல்பாடுகளிலேயும் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறீர்கள். மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். திமுகவிற்கு நெடிய வரலாறு இருக்கிறது, நாங்கள் மறுக்கல. ஆனால் எப்போதெல்லாம் அடக்குமுறை கையாளப்படுகிறதோ, எப்போதெல்லாம் ஒரு கட்சியை அடக்கி ஒடுக்க வேண்டும் என்று ஒரு ஆட்சியாளர்கள் நினைக்கிறார்களோ, அப்போதெல்லாம் எந்த கட்சியின் மீது உங்களுடைய கொடூரமான கைகள் நீள்கிறதோ அந்த கட்சி வளரும் என்பதுதான் வரலாறு. இதுதான் உண்மை. பாரதிய ஜனதா கட்சி ஒரு கட்டுப்பாடு மிக்க கட்சி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் இன்னைக்கு விரல் அசைத்தால், கையை உயர்த்தினால் தமிழகம் ஸ்தம்பிக்கும்ன்றதுல யாருக்கும் சந்தேகம் கிடையாது. வீதியிலே இறங்கி போராட தெரியாதவன் பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் அல்ல. ஆனால் வீதியிலே இறங்கி போராடுகிற பொழுது, பஸ்ஸை மறிக்கிற பொழுது, கலவரங்களை உருவாக்குகிற பொழுது பாதிக்கப்படுபவர்கள் நம்முடைய உறவினர்கள், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பெரியவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய பகுத்தறிவு, அதுதான் பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கு இருக்கக்கூடிய காரணத்தினால இங்கு அமைதி நிலவி கொண்டிருக்கிறது. உங்களுடைய அணுகுமுறை இப்படித்தான் திகழும் என்று சொன்னால் எல்லோரையும் எப்போதும் அடக்கி வைத்து விடவோ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளால் அப்படியே நிலைநிறுத்தி வைத்துக் கொள்வதோ முடியாது. அமைதியான மனிதர்களையும் வேகமானவர்களாக, அமைதியானவர்களை நீங்கள் தவறான வழிக்கு தூண்டுபவர்களாக உங்களுடைய ஆட்சி, உங்களுடைய காவல்துறை விளங்கி கொண்டே இருக்கிறது. உங்களுடைய செயல்பாடுகள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆன்மீக பிரிவினுடைய மாவட்ட தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். யார் குற்றவாளிகள்? அந்த பஞ்சாயத்து தலைவருடைய டிரைவர், அந்த பஞ்சாயத்து தலைவருடைய மகன் குற்றவாளிகளாக சரணடைகிறார்கள். அப்போ திமுகவினுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? இங்க பயங்கரவாதம் தலைவிரித்தாட வேண்டும், படுகொலைகள் தொடர்ந்து நிகழ வேண்டும், இங்கே அமைதி நிலவக்கூடாது, இங்கே தேசியம் இருக்கக்கூடாது, ஆன்மீகம் இருக்கக்கூடாது, தெய்வீகம் இருக்கக்கூடாது, இங்கே ஒரு நல்ல அரசியல் நடக்கக்கூடாது, ஒரு பெரிய தலைவர் வளர்ந்து வந்துவிடக்கூடாது. உங்களுக்கு மாற்றா உதயநிதி தான் தலைவர்னு நீங்க சொல்றீங்க, மக்கள் அவரை ஏற்றுக்கணுமே.
மக்கள் அவரை ஏற்றுக்கணுமே. எந்த காரணம் கொண்டும் உங்களுடைய குடும்ப அரசியல் இங்கு வெற்றி பெறப் போவதில்லை. இங்கு வந்து நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வழிகாட்டுதல் படி பாரதிய ஜனதாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில் மாபெரும் மக்கள் சக்தி வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு மக்கள் புரட்சி அமைதியாக இங்கு ஒரு கனலாக கொழுந்துவிட்டு எரிவதற்கு தயாராக இருக்கிறது. ஆகவே அரசாங்கம் தங்களுடைய எல்லைக்கு உள்ளால் நின்று செயல்பட வேண்டும் என்பதாக சொல்லி நேற்றைக்கு கோவையிலே நடைபெற்ற அந்த கைது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு ஜனநாயகத்தில் அத்தனை உரிமைகளும் உண்டு. அந்த உரிமைகளை நீங்கள் பறிக்க பறிக்க இந்த கட்சி வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.